மில்லட்டில் என்னென்ன வேல்யூ-ஆடட் ப்ராடக்ட்ஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, கேபிஎஸ் ரெசிபீஸ் கிட்ட முப்பத்தி ரெண்டு ரெசிபீஸ் இருக்குங்க. ஸோ முப்பத்தி ரெண்டு ரெசிபீஸுமே ரெடி டு ஈட் இருக்கு, ரெடி டு குக் இருக்கு. ஸோ ரெடி டு ஈட்னு வரும்போது உங்களுக்கு லட்டு, முறுக்கு, சரிங்களா, நிறைய குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஸ்வீட்ஸு. அதோட இன்னைக்கு பசங்க எல்லாருக்குமே சாக்லேட்ஸு, கேண்டீஸ் எல்லாம் பிடிக்கும். அண்டு கேக்ஸு, மஃபின்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதையும் பண்ணலாம், ரொம்ப குறைவான சுகரில், ஜீரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸில். ஸோ மில்லட்டு எப்படி பண்ணலாம், எப்படி வேல்யூ ஆட் பண்ணலாம், எப்படி ரெடி டு ஈட்டாக பண்ணலாம், ரெடி டு குக்குன்னு வரும்பொழுது எல்லா ப்ரீமிக்சஸ் வெரைட்டிஸுமே இந்த வகுப்பில் நீங்கள் கற்றுக்கலாம். சர்டிஃபிகேட்ஸ் உண்டு, தேர்ட்டி டூ ரெசிபீஸ்க்குமே உங்களுக்கு பிடிஎஃப் உண்டு. ஸோ தொக்கு வகுப்பாக இருந்தாலும் சரி, millets வகுப்பாக இருந்தாலும் சரி, இந்தியன் மசாலாஸ், ஸ்பைசஸ் எப்படி தேர்ந்தெடுக்கணும், எப்படி தரமாக தயாரிக்கணும், எப்படி ப்ரிசர்வேட்டிவ்ஸே இல்லாமல் நீண்ட காலத்துக்கு நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையுமே இந்த வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அது மட்டும் இல்லை, பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் தான் ரொம்ப முக்கியம். ஸோ மார்க்கெட்டிங்கில் என்ன மாதிரியான மார்க்கெட்டிங் பண்ணணும், எடுத்த உடனே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போகணுமா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா வேண்டாம். முதல்ல எடுத்தோடனே நம்மளை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட தான் விற்கணும். ஸோ அதுக்கு பேர் neighbourhood marketing, locality marketing. So அதை எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத கிளாஸில் சொல்லி கொடுத்துருவேன். அதே நேரத்தில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக பண்ணணும்னா எவ்வளோ நாள்